வணக்கம் மக்களே, நம்மளோட bigg boss இந்த வாரத்துக்கான கிராசரி டாஸ்க் நடந்து முடிச்சாச்சு. பார்க்க ஈஸியா இருந்தாலும் உண்மையாவே உள்ளுக்கு கண்டஸ்டன்ட்ஸ் எந்த அளவுக்கு எஃபோர்ட் போட்டாங்களோ அதே அளவுக்கு இன்னைக்கு அந்த டாஸ்க்கை பார்த்துட்டு இருந்தவங்க கழுத்து, வாய், கை, க இடுப்பு எல்லாம் கோணி இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஏன்னா உண்மையாவே அது எப்படி இருந்ததுன்னா பயங்கர சுவாரஸ்யமா இருந்தது அப்படின்றதான். அந்த பிஸ்கெட்டை நெத்தி மேல வச்சு அப்படியே கீழே கொண்டு வந்து சாப்பிடணும். போன சீசன் இது எந்த லெவலுக்கு அல்டிமேட்டா இருந்ததுன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆக்சுவலா ப்ரொமோஷன் டாஸ்கா தான் அது வந்து வச்சிருந்தாங்க. பட் இது வந்து கிராசரி டாஸ்கா வச்சிருக்கிறது வந்து கொஞ்சம் ஹைலைட்டட் மூமெண்ட் தான். இதுல என்ன அப்படின்னா ரெண்டு ரெண்டு பேரா தான் போய் ஆட போறாங்க. சோ எல்லாருக்கும் ஒவ்வொரு பிஸ்கெட் தான் கொடுக்கப்பட போகுது. சோ அந்த ஒரு விஷயங்கள் எடுத்து அவங்க எப்படி வின் பண்றாங்க, ஒவ்வொரு பிஸ்கெட்டுக்கும் ஐநூறு பாயிண்ட்ஸ் அப்படின்றத நம்மளோட bigg boss வந்து சொல்லியிருக்காரு. சோ அதுல முதல்ல வந்து யார் யார் போறாங்க அப்படின்னா ரயானும் முத்தும். ஆனா அதுல வந்து முத்து வின் பண்ணிடுறாரு, ரயான் வந்து தோத்துறாரு அப்படின்ற விஷயங்கள். அதுக்கப்புறமா அப்படின்னு பாத்தீங்கன்னா deepak கும் பவியும் போறாங்க. ரெண்டு பேருமே ஸ்கோர் எடுத்திருக்காங்க அப்படின்ற விஷயங்கள் தான். அடுத்தது ஜெஃபும் அன்ஷியும். இதுல இருக்கிறதே ரொம்ப ஈஸியாவும் டைமிங் ரொம்ப கம்மியாவும் எடுத்துக்கிட்டது யார் அப்படின்னா jefrey தான் எடுத்திருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அதுல வந்து அன்ஷி வந்து அவுட் ஆயிராங்க. அடுத்து ரஞ்சித் சௌந்தர்யா போகும்போது அதுல ரஞ்சித் சார் வந்து எடுத்ததுமே அவுட் ஆயிராரு. சவுண்ட் கொஞ்சம் ஃபன் பண்ணி ஃபன் பண்ணி அவங்களும் ரொம்ப அழகா இந்த டாஸ்கை வின் பண்ணிட்டாங்க அப்படின்றதுதான். அவங்களுக்கு அடுத்து Raanav அருண் ரெண்டு பேருமே தோத்து போயிட்டாங்க. ஏன்னா ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு ஸ்லோ அண்ட் ஸ்டடி அப்படிம்பாங்களே, அது கிடையவே கிடையாது. ரொம்ப இதுல என்ன ஆயிட்டாங்க, பதட்டப்பட்டு பதட்டப்பட்டு வேகமா கீழே தட்டி விட்டாங்க அப்படின்ற விஷயங்கள். அடுத்தது jacqueline Manjari. இதுல வந்து Manjari எடுத்ததுமே அவுட்டு, jacqueline வின் பண்ணிடுறாங்க அப்படின்றது. ஃபைனலா நம்மளோட கேப்டனான விஷால் அவர்கள் வந்து ஆடுறாரு, அவர் வின் பண்ணிடுறாரு. சோ மொத்த ஸ்கோர் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப கம்மியா தான் வருது. சோ ரெண்டாயிரத்தி ஐநூறு அப்புறம் எக்ஸ்ட்ரா ஒண்ணு சேர்த்து மூவாயிரம் அப்படின்ற விஷயங்கள் வரும்போது bigg boss வந்து என்ன சொல்லிடுறாரு அப்படின்னா எக்ஸ்ட்ராவா ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு கண்டஸ்டன்ஸ் கேட்கும் போது, ஓகே இதுக்கு மேல போச்சுன்னா இவங்க பட்னி கிடந்து எலும்பும் தோலுமா ஆயிடுவாங்க, அதனால எக்ஸ்ட்ரா ஒரு வாய்ப்பை கொடுப்போம் அப்படின்றக்காண்டி நான் உனக்கு வாய்ப்பு கொடுக்குறேன், ஆனா எத்தனை பிஸ்கட் இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்கும் போது எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு பிஸ்கட் இருக்கு, மூணு பிஸ்கட் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோ அப்போ இது வரைக்கும் தவற விட்டவங்களும் வந்து ஆடுங்க அப்படின்ற மாதிரி நம்மளோட bigg boss சொல்றாரு. அதனால Manjari, அருண், Raanav, ரயான் இவங்க நாலு பேரும் கேம் ஆடுறதுக்காக போறாங்க. சோ இவங்க நாலு பேர்ல வந்து என்ன ஆகுது அப்படின்னா Manjari முடிஞ்ச அளவுக்கு எஃபோர்ட் போடுறாங்க. அட்லீஸ்ட் ஆப்போசிட்ல இருக்கவங்க சொன்னதை கேட்டிருந்தாங்கன்னா கூட அது உங்களுக்கு ஈஸியா இருந்திருக்கும். ரொம்ப வேகம் அந்த வாய் பக்கத்துல வந்துட்டு ஒரு பதட்டத்துல டக்குன்னு அதை கீழே தள்ளிட்டாங்க அப்படின்ற விஷயங்கள். அடுத்து ஜெஃப் அதே மாதிரி ஸ்கோர் பண்ணி வாங்கிட்டாரு ஒரு ஐநூறு பாயிண்ட்ஸ்ன்றது. அருண் தோத்துட்டாரு, ரயானும் தோத்துட்டாரு. சோ அதுக்கப்புறம் வாய்ப்பு கேட்கும் போதுதான் முத்துக்கும் ஜெஃபுக்கும் கொடுக்கும்போது ஜெஃப் வேணும், முத்து தோத்துட்டாரு அப்படின்ற விஷயங்கள். சோ மொத்த ஸ்கோர் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாலாயிரம் பாயிண்ட்ஸ் கிடைச்சிருக்கு. சோ போன வாரமா மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறு இந்த தடவை எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கிறதுனால நாலாயிரம் பாயிண்ட்ஸ் வச்சு இவங்க இந்த வாரம் ஷாப்பிங் பண்ணி சாப்பிட போகணும் அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான். ஆனா பார்க்க பயங்கர ஃபன்னா இருந்தது. என்ன நடக்கும் என்ன நடக்கும் வாய்க்குள்ள போமா ஒரு பரபரப்பு அப்படின்ற விஷயங்கள் தான் நடந்தது அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப அழகாவும் இருந்தது அப்படின்றது. சோ இந்த ஒரு டாஸ்க்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு தான் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க மக்களே.